மலையரசங்குப்பத்தை சேர்ந்த சிவபிரகாசம் ஐயா அவருடைய திருப்பாதத்திற்கும் இன்னும் என்னோட நாடகம் நடிக்க வந்திருக்கோம் நாடக அன்பர்களுக்கும் எனக்கு நாடக ஆசானாக விளங்கக்கூடிய இதோ மத்தம் அடிக்கிறாரு சேகர கிராமத்தை சேர்ந்த அசோக்குமார் அவருடைய திருப்பாதத்திற்கும் இவ்வளவு நேரம் என்னுடன் நாடகம் நடிக்கும் கெட்டிக்கார ஆம்பளை மாதிரி இருக்கும் உனக்கும்.
பாதத்திற்கு அப்ப நான் போட்டியா?
நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை.
அப்புறம் ஆம்பளை மாதிரி அப்புறம் போட்டியா? வா.
கெட்டிக்கார உனக்கும் அடியவன் சிறந்தாத வணக்கம். என் விளக்கம்.
ஏம்மா உன் சட்டி திறந்து காட்டு. உன் விளக்கம்.
ஜோதிமாதிபதினி.
உக்கிரா.
போடு.
ஐயா
அம்மா ஐயோ அம்மா
எப்பா ஓட்டத்தான் வேகமாகறான்னு பார்த்தா இங்க வந்து வேகமாக தான் போகிறான்.
வேகமாக தான் எங்க அண்ணன்.
அதான் ஓ அப்படி ஏன்னா நீ கூட பஸ் செஞ்சிருக்க.
ஏம்மா எங்க அண்ணன் வேகமாக வேலை செய்வாருமா.
அப்படி அண்ணா வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
ஆமா என்ன சொல்லு அக்கா.
எங்க நாடு இருக்குதே வடமாராபுரம் நாடு இருக்கக்கூடிய உக்கரசேனன் இருக்காரு.
நாடு ஆமா ஆமா.
அவருக்கு தொட்டு தாலி கட்டிய மனைவி நான் தானே உக்கரவல்லி தம்பி.
ஓஹோ, உக்கரவள்ளி உக்கரவள்ளி
ஆமா, அப்படி இருந்தாலும் தம்பி எங்களுக்கோ திருமணமாகி 3 குழந்தைகள்.
உக்கரவள்ளி அம்மா. ஆ 3 குழந்தைகள்.
வர்றேன்.
ஆமா, ஆண் ஒன்று பெண் இரண்டு, 12.
என்ன பேருமா? ஆ பெண் இரண்டு, பெண் இரண்டு, ஆண் ஒன்று.
ஆமா, ஆண் ஒன்று பெண் இரண்டு.
12.
அப்படி என்னுடைய பெண்கள் இருக்க பத்தியா, தேவகி ரோகிணி, தேவகி ரோகிணி.
ஆ ஆ தேவகி ரோகிணி, தேவகி ரோகிணி.
தம்பி எனக்கு பெண் இரண்டு, தேவகி ரோகிணி,
ஆ ரெண்டு ரோகிணி, தேவகி
பேருனா
தேவகி ரோகிணி.
ரோகிணி.
தேவகி ஓகினியா?
டேய் கம்மி கம்மி கம்மி.
போடியம்மா.
என்னுடைய பிள்ளை பேர் தேவகி ரோகிணி, தேவகி ரோகிணி.
ஆ சரி அம்மா.
ஏமா ரெண்டு புள்ள தான் இருக்கிறாங்களா, வேற யாருன்னா இருக்கிறாங்களா?
ஆ சொன்னே, ஒரு பொண் ஒரு பையன் 2 பெண்ணு.
பையன் பேருனா?
என்ன கேட்ட?
பையன் பேரு
என் பையன் பேரை கேட்ட?
ஆமாமா ஆமாமா.
என் பையன் பேரை கேட்ட? கம்சபூபதி, கம்சபூபதி, கம்சபூபதி.
கம்ச பூபதி, கம்ச பூபதி, கம்ச பூபதி தான்.
ஏய், என்னுடைய பையன் இருக்காரு கம்சபூபதி, அவர் பேரை சொன்னா கருங்கல்லும் கூத்தாடும்,
ஓ ஆ ஆ ஆ ஆ கருங்கல்ல கூத்தாடுவனா?
கருங்கல்லும் கூத்தாடும்.
யோ பையா, அவங்க கம்ச மகன் வருவது என்றால் இந்த ரோட்டுக்கு கல்லு, அந்த கருங்கல்லு சும்மா கூத்தாடுமா.
கம்ச பூபதி பேரை சொன்னால் ஆ ஆமா கூத்தாடும். அப்படியாப்பட்ட ஆளு.
ஆமா.
அப்படி கருங்கல்லு கூத்தாடும்.
ஆ ஆ
என்னுடைய பிள்ளை பேரை கேட்டா ஒரே பெண்கள் கூட வெளியே நடமாட மாட்டாங்க.
ஐயோ அப்பா,
ஏமா?
ஏய், என்னுடைய பிள்ளை கம்சபூபதி இருக்காரு பத்தியா, இந்த நாட்டுல அவரை சேராத பெண்ணே கிடையாது.
ஓ ஆ ஆ ஐயோ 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 ஐயோ, ஏடா பாவி.
என் பிள்ளை விட்டு வச்சிருக்கிறது மூணே மூணு பேர் தான்.
ஆ 3 பேரு.
யாரு யாரு?
ஒண்ணு நானு, 2 என் பெண்ணுங்க.
ஆ ஆ ஆ
எங்களை கண்டாலும் என் பையன் அதோ வரான்னு வச்சுக்க, அங்க என் பையன் வரான்னு தெரிஞ்ச உடனே நாங்க ஓடி போடுவோம்.
ஆ ஆ
ஏமா வரமா?
ஏமா ஏன் உன் புள்ளைய கண்டாடி பயப்படுற?
எப்பா என் பிள்ளை கம்சபூபதி இருக்கிறானே, குடிப்பழக்கம், கஞ்சா, போதை.
ஓ ஆ குடி பழக்கம், கஞ்சா, போதை.
ஓக்குறேன் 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 ஓக்குறேன்.
டேய் கம்மியாடி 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 பாய் முறை
அதோக்குறேன் அதோக்குறேன்.
அதான் சொல்றேன், 15 15 ரூபா போடுவேன்.
அதான் சொல்றேன்.
15 ரூபா நான் வெங்காயம் சார் சாப்பிட்றேன்.
சரி, அப்படி என் பிள்ளைய கண்டா 24 மணி நேரம் போதை மயக்கம் தான்.
ஏம்மா? ஆ ஆ போதை மயக்கம் தான்.
ஒண்ணு போதை மேல இருக்கணும், வேலை மேல இருக்கணும்.
ஆ ஆமா.
என் பையன் எப்படிமா இருப்பான்?
ஆ இல்ல.
ஒண்ணு போதை மேல இருப்பான், இல்லைன்னா உங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டி மேல இருப்பான்.
ஏய் அடி அம்மா அவன் டவுசுல என் பொண்டாட்டி இந்த மாதிரி ஏமா, என் பொண்டாட்டி உஷாரா கூட்டு போட்டு எங்க அப்பா கிட்ட சார் ஊத்திடுவான்.
ஐயோ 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 சாமி, நாங்க அதுதான் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டோம். அதுதான் வீட்டை விட்டுட்டு வந்துட்டோம். டேய்
பவுடர் போட்டுங்க நான் உள்ள.
டேய், கம்ச பூபதி அடிப்பது கல்லு, குடிப்பது சாராயம், அடிப்பது சீட்டு.
சாராயம் அதுக்குதான் என்ன வர வச்சுக்கிறேன் இப்ப. ரைட்டு, அதுக்குதான் வர வச்சு.
ஓ விட்டு போலான்றாங்க.
அப்படி இருந்தாலும்
அப்படி ஆ ஆடுவது கற்பு, பெண்களுடைய கற்பு சூறையாடுவது.
கற்பை சூறையாடுவது இப்படியே நடந்து கொண்டிருக்குது.
ஆ
இருந்தாலும் பதியான மன்னவர் இந்த நேரத்தில் அழைத்திருக்கார்.
ஆமா,
என்னை யார் அழைத்தது?
பதியாக மன்னவர்.
என் மன்னவர் அழைத்தார் என்று மன்னவா அழைத்தாற்று. பெருநடையா நம்ம ஓடுவோம் தோழிமாரே. பெருநடையா. ஏய் தம்பி, ஏதோ காரணமாக பதியான மன்னவர் அழைக்கிறார் சொல்லிட்டு மந்திரி வந்து சொல்லியிருக்கிறான்.
அம்மா ஆமாம்மா. ஆ ஆமா.
பதியான மன்னவர் இருந்தா ஆசை மன்னர் சொல்லு ஓடு.
ஆ சரி, அப்படியே வர சொல்லுங்க மகாராஜா.
என் மனைவியாகிய உக்கிரவள்ளி அழைத்து வரும்படி கட்டளை இட்டுகிறேன்.
ஆ
வந்துட்டா
அழைத்து வந்துட்டியா?
வந்துட்டான்.
என்னடா வந்துட்டா?
ஐயோ வந்துச்சு வந்து என் பொண்டாட்டி கூட வரல, அதனால அந்த ஒரு இது ஜாடை.
மரியாதை ரொம்ப.
ஏம்மா மகாராஜா உக்கார போ.
தம்பி
நீ ஐயா போ.
டேய் அம்மா, மகாராஜா வரும்படி உத்தரவு.
சரி
ஏம்மா நான் விளக்கு பிடிக்கவா?
டேய்
தம்பி, என் வீட்டுக்கார பாத்தியாடா?
ஆ ஆ பார்த்தேம்மா.
நான் பாத்துக்கிறேன்.
ஆ
அப்படியே கட்டி வச்ச கயிறு அவுக்காம, ஊத்தி வச்ச பாலை குடிக்காம, வாசலை தாண்டி உள்ள வராம அப்படி வெளியே இருக்க தம்பி.
ஆ ஆமா நான் நாய். ஆ
சரி தம்பி, அப்படி வர இல்லை, எப்படி பாக்குறோம்.
இதோ போறேம்மா. நவர நவர நவரா.
மன்னவா
அல்லா பர்பர் அல்லா.
உக்கிரவள்ளி வரலாறுமா?
வணக்கம் சுவாமி. மன்னா உன் பாதம், மன்னா உன் பாதம் நான் என்னாலும் மறவேன். உன்னை வணங்காத நாள் இல்லையே என் மன்னாவே, வணங்காத நாள் இல்லையே. மனமல்லிகையும் முல்லை கொண்டு மலரை சாட்டினே, உந்தன் பாதம் போட்டினே. மனமல்லிகையும் முல்லை கொண்டு மலரை சாட்டினே, உந்தன் பாதம் போட்டினே. நான் உங்களை தேடி உங்கள் மனதில் வருவேன் ஓடி.
ஆம், நான் உங்களை தேடி உந்தன் மனைவி வருவேன் ஓடி. நான் உங்களை தேடி வந்தேன், பாத மலரை போற்றினேனே. நான் உன் பாதம் மன்னவா சுவாமி பிராணநாதா பாமா கணபதி, உங்களை பாதாள புட்பாதங்களுக்கு பன்னீரால் கழுவி பட்டால் துடைத்து மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய மலர்கள் எல்லாம்,
கண்மணி, வெண்பாவா, உண்மைதான் கண்ணே, சொல்லுமா. ஆஹா, உண்மைதான். ஆகட்டும், இருக்கட்டும். ஆஹா,
இந்த மலர்கள் எல்லாம் அப்படியே தூணா உங்க காம்பில் குத்திவிடும் என்று காம்பறிந்து அந்த மலர்களை உங்க பாதத்தை சமர்ப்பித்தேன்.
உண்மைதான். ஆஹா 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 ஆஹா
அப்படி இருந்தாலும் இந்த மலரெல்லாம் மாலையாடி விட்டால் வாரிவிடும். இந்த மலரை விட்டு விட்டு வாடாத மலர், வாடாத மலர் என்னுடைய அன்பு மலரை வைத்து உங்களது ஆசை மனைவி அநேக சுவாமி.
ஆஹா ஆஹா, உண்மையே உண்மைதான். அது சரி. ஆஹா,
நல்லா பவுனு
அப்படின்னா என்ன? நீ ஒன்றரை பிடிச்சி நான் ஒன்றரை போடா கம்மி.
பாதி பாதி போட்டு வேண்டியதான்.
என்ன உக்கிரவள்ளி, என் பாதத்தை சேவித்திருக்கிறாய், என்னிடத்தில் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறாய்.
சுவாமி சுவாமி, ஆமா
ஆனா நீ எப்படி ஏற்பட்டவ தெரியுமா?
விட்டாரு.
இந்த மாதர் கூலமாணிக்கம் என் மாளிகை மனிதமே, இந்த மாதர் குல மாணிக்கமே, அந்த மாளிகை மனிதமே, மகிழ்ச்சியுடனே வாழ்ந்திருப்பாய் எந்த தேவியே, மகிழ்ச்சியுடனே வாழ்ந்திருப்பாய். அண்ணே, என் பாதத்தை பணிந்ததினால் சுகர்ச்சியாக வாழ்வாய் என்று ஆசீர்வாதம்.
ஓ, அப்படி இருந்தாலும் சுவாமி ஒரு கேள்வி கேட்கலாமே, தப்பு இல்லையே.
கேளுமா, கேளு, கேளுமா.
ஐயா வாழ்கவே வர
கோடா தான் ஒட்டின்னு கிடக்கு.
தலக்கார பொட்ட பையனை இட்டு வர சொன்னது ஐயா தாளக்கார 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 பொட்ட பையனை வர சொன்னது என்ன நாதா? நாதா சுவாமி, இந்த இரவிலே தண்ணிக்கு தாளடிக்கிறத போட்ட பையன் விட்டு அரண்மனை இருந்த என்ன அழைத்த சங்கதி.
பாபா. ஆஹா, அதானே. ஆஹா, ஓஹோ, இல்லறமாக கிரகத்தில் இருந்தவரை அழைத்தாயே, காரணம் என்னவென்று கேட்கிறேன்.
ஓஹோ, ஆமா, காரணம்.
இதோ யாதென்றால் நம்முடைய மகனாக கம்சபதி இதோ திருமணம் செய்து கொண்டு நம்மிடத்திலே குருதட்சணை கேட்க வந்திருக்கிறான், இந்த நாட்டை கேட்க வந்திருக்கிறான்.
ஆமா, ஓ,
அதற்கு முன்னதாக நம்முடைய ரெண்டு பெண் பிள்ளைகளும் திருமணமாகாம இருக்கிறது. அதனால மன வருத்தத்துடன் உன்னிடத்தில் ஆலோசனை கேட்க அழைத்தேன்.
சரி,
அப்படி இருந்தாலும் நம்முடைய மகனாகிய கம்சனை ஏதோ வழிமேல் வந்து வைத்திருக்கிறான்.
ஆமா,
அவன் வரட்டும், வந்த பிறகு பேசி முடிப்போம்.
என்ன நடக்குதுன்னு சுவாமி. அப்படி நம்ம புள்ள கொஞ்சம் மிஞ்சில்னு தெரியும்.
தெரியுது.
அவன் ஏதாவது பண்ணாலும் ஏன்னா நான் பெத்த தாய் இல்லையா, நீ கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
ஆக பொறுத்துக்கலாம். நானும் பொறுத்துக்கிறேன், நீயும் பொறுத்துக்கிற.
என் பிள்ளை. சரிங்க சுவாமி.
எதற்காக? நம்முடைய மகள் இருவர் திருமணம் நடப்பதற்கு.
திருமணம் நடக்கணும்.
அதனால பொறுத்து அவனுக்கு அடங்கி இருக்கணும்.
அப்படி இருந்தாலும் மகன் வரட்டும், மற்ற விஷயம் தெரியும்.
வரட்டும் பார்க்கலாம்.
இப்படியாக உக்ரஜன மகாராஜாவும் உக்ரவல்லியும் சிம்மாசனத்தில் அமர அதோ மகனாக விளங்கக்கூடிய கமச பூபதி தர்பார் அன்னவரால் மற்ற விஷயம்.
உக்கிரவல்லியம் அமர அண்ணவரம்
இல்ல
என்னதான் லோல் போட்டு
அடங்க கீழே தள்ளுறான்டா அந்த ஆளு. இப்படிதான் பண்ணிட்டாரு, இப்படிதான் பண்ணிட்டாரு. ஒரு ஊர்ல அகரத்துல அவங்க ஊர்ல ஓட மேல ஓட வந்துட்டாரு கேமரா கிட்ட. அதான் அடி தவுள் விடுவான். அப்போ அவன்கிட்ட அடி வாங்க முடியாது, அவன்கிட்ட அடி வாங்க முடியாது. நூறு மாட்டான். பார்த்து பயமா பிடிக்கும், பார்த்து அடி வாங்க, அடி அடி பிடிக்கும், அடி அடி பிடிக்கும்டா, பார்த்து வாங்கடா. என்ன வேற கூட்டு வர அடி பண்ண
அசகண்ணா, ஓ அசகண்ணா, என்ன மோனவ கரகம் என்ன பீடி பேதாடா என்ன ஏறகமாடா என்னை பீடித்ததாடா.
போச்சுடா போச்சுடா போச்சுடா. உனக்கு வழி விட வழி பண்ணாம விட மாட்டான் உன்னை. மரத்து மலை ஏட்டான் மகாராஜாவா?
ஏ ஜீவா, எங்கடா பையன் கூட்டத்துல ஆளே தெரியல, எங்கடா போன?
ஜீவாச்சு ஜீவாச்சு மரத்து மலை ஏறிக்கணும்.
ஏடா வீட்டுக்கு போட்டாங்க நாடகம் யார் நடத்துறது? யார் வாங்கின காசு என்ன பேச்சு வரது? ஊருக்கார கட்டி போட்டு அடிப்பாங்கடா.
பஞ்சு பஞ்சாய்க்கிறான்டா.
ஓ அட பாவி, ஒன்ன மாதிரி நினைச்சுக்கிறியா? பின்னி போடுவாங்க, பின்னி வராங்க. ஓ என்னய்யா?
ஒரு ஜான் வயிறு இல்லாவிட்டா இந்த உலகத்திலே கலத்தா.
ஒரு ஜான் வயிறு.
கிளம்பு கிளம்பு.
அந்த மைதாமாவே இல்லாவிட்டால்
கேமரா மட்டும் டெஸ்ட் பண்ணணும்.
அந்த மைதாமாவே இல்லாவிட்டால்.
ஏ போ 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 போட்டு நொடிக்கிட்டு போதுடா.
வாடா வாடா, ஒண்ணு வாங்க, ஒண்ணு வாங்க. பொண்டாட்டி சண்டை போடுவான், பொண்டாட்டி சண்டை போடுவான்.
என்ன என்ன
ஏன் மச்சான்?
ஏ என்ன என்னடா நான் என்னன்ற மச்சான்ற என்னடா நினைப்பாங்க? உக்காந்துக்கிறேன் பாரு அம்மா, நான் அன்பா பாசமா சரி என்னன்னு சொல்றேன்.
என்ன மச்சான்றான்.
ஏய், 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 சொல்லுடா.
என்ன ஓடியாந்தா?
உண்மை ஓடியாந்தா.
எந்திரிக்காதீங்க, போச்சு போச்சு.